எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறது ஒரு குட்டி கதை. நான் எல்லாருக்குமே நல்லது தான் செய்கிறேன், ஆனால் எனக்கு மட்டும் ஏன் கெடுதல் நடக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை நல்லது செய்கிற எல்லாருக்குமே கெடுதல் நடக்குது, ஆனால் கெடுதல் செய்கிற எல்லாருக்குமே நல்லது நடக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த மாதிரி மன போராட்டங்களுக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த கதை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ரெண்டு தேவதைகள் இருக்கிறாங்க சொர்க்கத்தில். ஒரு பெண் தேவதை, அவங்க பெரிய தேவதை. இன்னொன்று ஒரு பெண் தேவதை, அவங்க குட்டி தேவதை. பெரிய தேவதை வந்து குட்டி தேவதைக்கு எப்பவுமே உதவியாக இருப்பாங்க. அந்த குட்டி தேவதைக்கு என்னெல்லாம் தெரியாதோ அதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. இப்போ பெண் தேவதைக்கு குட்டி தேவதைக்கு ஒரு சின்ன மனக்கசப்பு. அதுக்கு என்ன காரணம்னா, அந்த பெரிய பெண் தேவதை இருக்கு இல்லையா, அந்த பெரிய பெண் தேவதை வந்து சில விதத்துல தாறுமாறா நடந்துக்குது அப்படின்னு சின்ன பெண் தேவதைக்கு வந்து கோவம். ஏன்னா ஒரு முறை வந்து என்ன நடந்திருக்கும்னா, அவங்க ரெண்டு பேருமே பூலோகத்துக்கு போயிருப்பாங்க. பூமிக்கு போகும்போது ஒரு பெரிய செல்வந்தர் வீட்டுக்கு போவாங்க. அப்போ வந்து அவங்களுடைய உருவத்தை ரெண்டு பேருமே மாத்திப்பாங்க. அந்த பெரிய பெண் தேவதையும் குட்டி பெண் தேவதையும் மாத்திக்கிட்டு அந்த வீட்டுக்கு போய் கதவை தட்டின உடனே அந்த செல்வந்தர் வராரு இல்லையா, அவரோட உறவினர்கள், அதாவது ஏழை உறவினர்கள் மாதிரி அவங்க ரெண்டு பேருமே உருவத்தை மாத்தி போவாங்க. அவங்கள பார்த்த உடனே அந்த செல்வந்தர் என்ன பண்ணுவாருன்னா, முகம் சுளிப்போட வேண்டா வெறுப்போட வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாரு. அந்த அவ்வளோ பெரிய வீட்டில் அந்த எது வந்து ரொம்ப ஒஸ்டா இருக்குமோ அந்த ரூம்ல வந்து அந்த ரெண்டு தேவதைகளுக்கும் அவர் இடம் கொடுப்பாரு, அவங்க உறவினர்கள்னு நினைச்சுக்கிட்டு. அப்போ வந்து அந்த பெரிய பெண் தேவதை சொல்லும், இவர் வந்து எல்லாரையுமே பாரபட்சமோட நடத்துறாரு, சொத்து இருந்து பணம் இருந்து எல்லாமே இருந்துமே இப்படி பாரபட்சத்தோட நடத்துறாரு, அதனால வந்து இவரோட பாவக்கணக்கு இதுல எழுதப்படுது அப்படின்னு சொல்றாங்க. நைட்டு ரெண்டு பேருமே அந்த ரூம்ல தூங்கிட்டு இருக்கும்போது அந்த பெரிய பெண் தேவதை என்ன பண்ணுதுன்னா, அந்த வீட்டுல இருக்கிற பொத்தல்கள் எல்லாமே அடைச்சிட்டு இருக்குது. டக்கு டக்குன்னு சத்தம் வருது. அப்போ வந்து அந்த குட்டி பெண் தேவதை எழுந்து பாக்குது. இவர் பாவம் பண்றாருன்னு சொல்றாங்க, ஆனா எதுக்காக இவருக்கு உதவி செய்யணும், இந்த வீட்டை ஃபுல்லா ஏன் இந்த பொத்தல்கள் எல்லாம் அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்குது. அதே மாதிரி இன்னொரு வீட்டுக்கு போறாங்க. இன்னொரு செல்வந்தர், அதாவது செல்வந்தர்னு சொல்ல முடியாது, அவர் ஒரு நடுத்தரமான குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் வீட்டுக்கு போகும்போது அதே மாதிரி அவங்க ரிலேட்டிவ்ஸ் மாதிரியே ரெண்டு பேரும் உருவம் மாத்திக்கிட்டு போறாங்க. அவர் என்ன பண்றாருன்னா, அவங்கள நல்லபடியா வரவேற்று அந்த வீட்டிலே நல்ல அறை எதுவோ அந்த அறையில அவங்கள படுக்க வைக்கிறாரு. அவங்களுக்கு தேவையான உணவு, அவங்களுக்கு தேவையான தண்ணி எல்லாமே கொடுத்து அவங்கள சௌகரியமா பாத்துக்கிறாரு. உடனே அந்த பெரிய பெண் தேவதை என்ன சொல்லுதுன்னா, புண்ணிய கணக்குல இவரது வந்து சேருது, ஏன்னா சக மனுஷனை சக மனுஷனா பாக்குறாரு, சமமா நடத்துறாரு அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த சின்ன பெண் தேவதைக்கு ரொம்ப சந்தோஷம். பெரிய பெண் தேவதை வந்து எவ்வளோ கரெக்டா நடந்துக்குதுன்னு சொல்லிட்டு துல்லியமா நடந்துக்குது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுது. ஆனா அதே மாதிரி இரவு தூங்கும்போது டக் டக்குன்னு ஏதோ சத்தம் கேக்குது. சின்ன பெண் தேவதை எழுந்து பாக்குது. பார்த்தா அந்த பெரிய பெண் தேவதை என்ன பண்ணுதுன்னா, அந்த வீட்டை ஃபுல்லா கொத்தி, அதாவது பொத்தலாக்கிக்கிட்டு இருக்கு, உடச்சி விட்டுட்டு இருக்கு. உடனே அந்த வீட்டுல அந்த செல்வந்தர் வந்து என்னன்னே கவனிச்சிக்கல, தப்பு பண்ணிட்டாருன்னு சொன்னாங்க. ஆனா வந்து அந்த வீட்டில் இருக்கிற பொத்தல் எல்லாமே அடைச்சது. ஆனால் இந்த வீட்டில் ஏன் இப்படி பொத்தல் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதாவது பொத்தல் பண்ணுறதுனா அங்கங்கே குழி தோண்டிட்டு இருக்கிறாங்க, எதுக்காக இப்படி பண்ணுறாங்க இந்த பெண் தேவதைன்னு சொல்லி கோபம் வந்துடுது அந்த சின்ன பெண் தேவதைக்கு. அதை வந்து இப்போ கேட்குறாங்க, இப்போ நீங்கள் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்களேன்னு. அதுக்கு வந்து அந்த பெரிய பெண் தேவதை வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்லுது, முதல் பகுதியை மட்டும்தானே நீ பார்த்த, வா இப்போ ரெண்டாவது பகுதியை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சின்ன பெண் தேவதைக்கு ஒரு கொஷின் மார்க் இருந்துகிட்டே இருக்கு. அது என்னன்னா, நல்லது செஞ்சவங்களுக்கு ஏன் கெட்டது பண்ணாங்க, கெட்டது செஞ்சவங்களுக்கு ஏன் நல்லது பண்ணாங்கன்ட்டு. அங்கே போகும்போது தான் தெரியும். அங்கே வீட்டுக்குள்ளே போகிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அந்த செல்வந்தர் இருக்காரு இல்லையா, அந்த செல்வந்தர் வீட்டுக்கு போகிறாங்க. அவர் தான் தன்னை சரியாவே நடத்திக்கல, அந்த வீடு வந்து அப்படியே இருக்கு. ரெண்டாவது ஒரு வீட்டுக்கு போனாங்க இல்லையா, நல்லவர் வீட்டுக்கு. அந்த நல்லவர் வீட்டுக்கு போகும்போது அந்த வீடு வந்து அங்கே இருந்தது முன்ன இருந்ததை விட பெரிய வீடாக மாறிடுச்சு. அங்கே எல்லாமே நல்லா செல்வ செழிப்போட இருக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே இந்த சின்ன தேவதைக்கு ஒன்றுமே புரியல எப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து சொல்லுச்சு, நீ முற்பகுதியை மட்டும்தான் பார்த்த, பிற்பகுதியில் என்ன நடந்ததுன்னா, அந்த முதல் செல்வந்தர் வந்து அவங்கள சரியா கவனிக்கல, சக மனிதனுக்கு வந்து மரியாதை கொடுக்கல, ஏழை உறவினர்களை வந்து சரியா பார்த்துக்கல, அதனால அவரோட வீட்டில் இருந்த பொக்கிஷத்தை வந்து அவருடைய கண்ணுக்கு நான் பட வைக்கல, அங்க பொக்கிஷம் இருந்த இடத்து அந்த பொத்தல் இருந்த இடத்தெல்லாம் நான் வந்து அடைச்சிட்டேன், அதனால வந்து கடைசி வரைக்கும் அந்த செல்வந்தருக்கு வந்து அந்த பொக்கிஷம் கிடைக்காமையே நான் பண்ணிட்டேன். ஆனா ரெண்டாவது இதுல வந்து அவர் எல்லாரையுமே வந்து சக மனுஷங்களா மதிச்சாரு, அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்தாரு, அதனால வந்து அந்த வீட்டுல பொத்தல்களை அதிகப்படுத்தி விட்டேன். அப்போதான் அவங்களுக்கு வந்து அந்த செல்வம், அதாவது பொக்கிஷம் எங்க இருக்குன்றதை தெரியப்படுத்தணுன்றதுக்காக அந்த இடத்துல நான் வந்து சில ஓட்டைகள்லாம் பண்ணி வச்சேன் அப்படின்னு சொல்லும் போதுதான் அந்த சின்ன தேவதைக்கு புரிஞ்சது பெரிய தேவதை வந்து எவ்வளோ நாணயமா நடந்திருக்குன்னு. அதனால முற்பகுதியில நடக்கிற விஷயத்தை வச்சு நம்ம எதையுமே எடை போடக்கூடாது. கெட்டது செய்யறவங்க இப்ப வேணும்னா நல்லா இருக்கலாம், கால தாமதம் ஆனாலும் கெட்டது செய்யறவங்களுக்கு கெட்டது நடக்கும், நல்லது செய்யறவங்களுக்கு அதை விட 2 மடங்கு நல்லது கிடைக்கும். அதை நம்ம நம்பணும். அதனால நம்ம யாருக்குமே கெடுதல் செய்யக்கூடாது, நல்லதை மட்டுமே செய்யணும், நல்லதை மட்டுமே நினைக்கணும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம ATS Happy World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். Thank you.